திருவண்ணாமலையில் அருணாச்சல அன்னபூர்ணா ஆசிரமத்தில் சாதுக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார் கர்நாடக முன்னாள் அமைச்சர் எம்.டி.பி.நாகராஜ். திருவண்ணாமலைக்கு வருகை தந்த கர்நாடக முன்னாள் அமைச்சர் எம்.டி.பி.நாகராஜ் எம்எல்சி வருகை தந்த அவர் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது அவருக்கு கோயில் சார்பில் சுவாமி பிரசாதம் வழங்கியதோடு பூரண கும்ப மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து திருவண்ணாமலை கிரிவலப்பாதை அடி அண்ணாமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ அருணாச்சல அன்னபூரண ஆசிரமத்தில் சாதுக்களுக்கு ஆடைதானம், நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையொட்டி அன்னபூர்ண அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் சிவானந்த சுவாமிகளுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கர்நாடக முன்னாள் அமைச்சர் எம்.டி.பி.நாகராஜ் எம்எல்சி சாதுக்களுக்கு ஆடைதானம், நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானமும் வழங்கினார். இதில் கர்நாடகாவைச் சேர்ந்த முன்னாள் ஜில்லா பஞ்சாயத்து உறுப்பினர் சென்ன சந்திர நாகராஜ் வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான கே சி மஞ்சுநாதர், தயானந்த சுவாமிகள், கிராம பஞ்சாயத்து உறுப்பினர் ஹேமந்த் குமார் மற்றும் பிரசாந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். சுவாமி பூஜை பண்ணி சுவாமிக்கு ஆசீர்வாதம் வாங்கி உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் சாப்பாடு போகலான்னு வந்திருக்கோம்.
அப்படியே வாங்க.